ஒரு ஹெல்த்தியான ராகி புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் ராகி எடுத்துங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிங்க. தேவையான உப்பு சேர்த்துங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி எடுத்து தெளித்து பிசைஞ்சு விட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. கையில் எடுத்து பிடிச்சா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. தட்டில் துணி போட்டு இப்போ ரெடி பண்ண இந்த மாவை இதில் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தேங்காய் துருவலும் இதிலேயே சேர்த்துக்கலாம். இல்லைனா தனியாகவும் வேக வச்சிட்ட பிறகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கால் கப் நாட்டு சக்கரை சேர்த்துங்க. கால் கப் துருவின தேங்காய் சேர்த்துக்குங்க. ஸ்பூன் சர்க்கரையோடு பொடிச்ச ஏலக்காய் பவுடர் சேர்த்துங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. சூப்பரான ராகி புட்டு தயார்.